வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. Karthigai மாதம் தீபத்திருநாள் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். அந்த தீபத்திருநாள் அருணாச்சலத்திலே நடப்பது, திருவண்ணாமலையில் நடக்கிறது. ஏன் திருவண்ணாமலையில் நடக்கணும், அதனுடைய தாற்பயம் என்ன அப்படிங்கிறதை காண்போம். ஒரு சமயம் பிரம்மனுக்கும் சிவனுக்கும் ஒரு போட்டி. நடுவில் விஷ்ணு இருக்கார். விஷ்ணு சிவன் மூவில்ல யார் பெரியவர் அப்படின்னு பார்க்குறாங்க. அதிலே விஷ்ணுவானவர் சொல்கிறார், சர்வம் இருக்கக்கூடியது அப்படின்னாக்க மங்களகரமானது சிவம் அப்படிங்கிறார். சரி, மங்களத்தை யார் பார்ப்பது அப்படின்னு கேட்போம். அது ஒரு சர்ச்சையாக மாறி பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனின் தலையை தேடிக்கொண்டு பிரம்மா பயணிக்கிறார், சிவனின் பாதத்தை தேடிக்கொண்டு விஷ்ணு பயணிக்கிறார். இந்த அடிமுடி அறிய ஒண்ணா ஒரு காட்சி தான் அருணாச்சலத்தில் நடைபெறுகிறது. போக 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 போய்கொண்டே இருக்கிறார்கள். அன்னப்பட்சியின் மேலே ஏறி உட்கார்ந்திருக்கிற பிரம்மா போயிட்டே இருக்கார். அவருக்கு சிரசு தெரியலை, டயர்டாயிடுச்சு. அப்போது சிவனின் தலையிலிருந்து ஒரு தாழம்பு விழ, அந்த தாழம்புவை பார்த்து சரி நான் வந்து உன்னை சிவனுடைய தலையை பார்த்து விட்டேன் என்று பொய் சொல்ல சொல்லி அவர் கூட்டின்னு வந்துடுறார். ஆனால் விஷ்ணுவானவர் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கீழே சென்று சிவனின் பாதத்தை சரணாகதி செய்யும்போது சிவன் குனிந்து பார்த்தார், சிவனின் சிரசையும் அடியையும் பார்த்தார் அப்படின்னு புராணத்திலே ஒரு சின்ன கதை உண்டு.
இதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னாக்க, மங்களமானது எங்குமே நிறைந்திருக்கிறது. அதாவது சுபிட்சம்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது, நமக்கு தான் தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. எது கொடுத்தாலும் எனக்கு போகலன்னு சொல்கிறோம் இல்லையா, எனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டாலே போதும். இருக்கிற இடத்துல திருப்தி ஆனாலே அந்த இடத்தில் மங்களம் கிடைத்துவிடும் அப்படிங்கிறது ஒரு சூக்ஷம். சிவபெருமான் ஒரு மங்கள மூர்த்தி, அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் அப்படின்றத உலகுக்கு காட்ட வேண்டும். ஜோதிட அடிப்படையிலே மேஷத்தின் ராசி, அங்கே சூரியன் உச்சமாவார். இந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு அக்னின்னு பேர். அந்த அக்னி ஜுவாலையாக இருக்கக்கூடிய அடுத்தது தான் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்ன்ற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் அந்த மேஷ ராசிக்குள்ளே. இந்த அக்னிஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மேஷம் என்ற செவ்வாய் இருக்கக்கூடிய கிரகத்தின் அதிபதியானவர் அக்னிக்கு சொந்தக்காரர், அதிதேவதை அக்னி. அப்போ அக்னி தொடர்பான விஷயங்கள் இந்த திருவண்ணாமலையில் இருக்க வேண்டுமென்றால் பரணி என்ற ஜோதி தெரிய வேண்டும். அதனால்தான் பரணி நட்சத்திரத்தின் போது பரணி தீபம்னு ஏற்றுவோம். முதல்ல கார்த்திகை தீபம் ஸ்ட்ரைட்டாக கார்த்திகை தீபத்துக்கு ஏற்ற மாட்டோம். முதலிலே பரணி தீபம் ஏற்றுவார்கள். அதை தொடர்ந்து தான் மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். கார்த்திகை தீபத்தினுடைய அடிப்படை தத்துவம் ஜோதி ஸ்வரூபமான அந்த பரம்பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்வது. அதாவது அனைத்து உயிரினுள்ளும் இருக்கக்கூடிய அந்த சூட்டு தான் ஜோதி, அந்த அந்த ஹீட், அந்த ஹீட்டுடைய ப்ரொசம்ஷன் தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துடைய ப்ரொடாமினண்ட்டு ஸ்ட்ரென்த்து. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் புரிஞ்சுக்கணுன்னா அக்னியை புரிந்து கொள்ள வேண்டும். அக்னியை புரிந்து கொள்ள வேண்டும்னா நம்ம சூடாக இருக்கிற உடம்பை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த உடம்புல சூடு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சடம் அப்படின்னு ஆகிடும். அப்போது சிவம் இல்லைன்னா சவம் அப்படின்னு மாறிடும் இல்லையா? இதை புரிந்து கொண்டால்தான் கார்த்திகையை நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் அருணாச்சலத்திலே தீபம் ஏற்றுகிறோம். அந்த அருணாச்சல தீபமானது நம்மளுடைய வாழ்விலே என்றும் ஒளிர்ந்து நம்மளுடைய வழிக்கு மிகுந்த வழிகாட்டுதலாக அமைந்து மேலும் மேலும் வளர்வதற்கு அந்த அருணாச்சலன் நமக்கு துணை புரியட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.